எல்லாமல்ல ஆனைமுகத்து ஐங்கரப் பெருமானுடைய திருவருளாலும் குருவருளாலும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஆதிசக்தி ஜெகன்மாதா வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுவும் அவர் வந்து இந்த ஜூலை மாத கடைசியிலிருந்தேவும் தன்னுடைய வக்ரகதியை ஆரம்பிச்சிட்டார். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் போதுமடா சாமி, எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தது, ஓரளவுக்கு சுமாராக போய்கிட்டு இருந்தது. நீங்கன்னு இல்லைங்க, எந்த ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரிதான், நாமன் இல்லை, எந்த ராசி அன்பராக இருந்தாலும் சரிதான், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிகப்பெரிய தாக்கத்தை அல்லது ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தி, ஒரு ட்ரை பீரியட்னு சொல்லலாம். வறுமையிலும் வறுமை, அல்லது ரொம்ப சுமாராக இருந்தது சாமி, என்னை போட்டு வாட்டி வதச்செடுத்துங்க சாமி, போதுமடா சாமி, எப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையுது போதும் எனக்கு அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு மூணே மாதமானாலும் மூணு வருஷத்தில் செய்ய வேண்டிய கஷ்டங்களை எல்லாம், கொடுக்க வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் ஒரு மூணு மாதத்தில் கொடுத்தா கதையாக ரொம்ப ட்ரையாக இருந்துடுத்து. ஐயா எப்போ முடியும்னு நினச்சேன் நான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீல், அந்த ஃபீலிங்கை இந்த சனி பகவான் கொடுத்துருப்பார். அப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் பொதுவாக எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான எதிர்காலம் அமையும். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் யாருக்கா இருந்தாலும் நிம்மதி பிறக்கும், அவங்களுக்கு தான் நன்மை நடக்கும். அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு அன்பர்களுக்கும் ரொம்ப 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 முக்கியம். நமக்கும் ரொம்ப முக்கியம், நம்மை போல எல்லா ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தினம் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி அடைஞ்சிட்டார்னு சொன்னாக்கா இமீடியட்டாக ஒரு ரெண்டு மாதத்தில் என் அன்பு பக்தர்களே எல்லாரும் தயாராக இருங்கள். சனி பகவான் கிளம்பிட்டார்னு அர்த்தம். சனி பயிற்சிக்கு கிளம்பிட்டார்னு அர்த்தம். என்ன சனி பயிற்சி? திருநள்ளாறு சனி பயிற்சி, வாக்கியப்படி நடக்கக்கூடிய திருநள்ளாறு சனி பயிற்சி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது. கரெக்டாக ரெண்டே மாதம்தான். அப்போ ரெண்டு விதமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஏன் ஒரு அது ஒரு பதிவாக அது ஒரு பலனை எடுத்து ஏன் சொல்கிறோம்னா, இந்த ரெண்டு மாத கேப்பில் நிறைய பேர் பொழைச்சிக்கலாம், நிறைய பேர் தப்பிச்சுக்கலாம். பலவிதமான கஷ்டங்களில் இருந்து நிறைய ராசி அன்பர்கள் இந்த ரெண்டு மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இதான் ரெண்டு மாதத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். பலவிதமான கஷ்டங்கள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கொடுக்கிறார். அப்போ சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சனி பயிற்சி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போது இரண்டு மாத காலங்கள் மிகவும் கோல்டன் பீரியடாக உங்களுக்கு அமையப்போகுது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்காக. நான் ஆரம்பத்திலே சொன்ன நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். நல்லா போய்கிட்டு இருந்த ஃபேமிலியில் கூட சில ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். இந்த கணவன் மனைவியிடையே கூட, அல்லது பசங்கக்கிட்ட, ஃபேமிலியில் அப்பா அம்மா கிட்ட, கூட பிறந்தவங்கள்ட்ட பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், அதாவது நல்லா இருக்கிற உறவுகள் பிரிதல். எது நல்லா இருக்கோ அதை ஸ்பாயில் பண்ணுவார் சனி பகவான். இப்படி பல கஷ்டங்கள் நடந்திருக்கும். நிறைய அன்பர்களுக்கு அந்த வீண்பழி அவமானங்கள் நடந்திருக்கும். நிறைய அன்பர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ இந்த சன சனியுடைய வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு விபரத்தோடு நம்ம பார்த்துடலாம், வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஏற்கனவே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய வக்ரம் கால தாமதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது நடந்திருக்கும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கும். நல்ல அதிர்ஷ்டங்களை, நிலையான அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கும். நல்ல வருமானத்தை கொடுத்துருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு திடீர் யோகத்தை கொடுத்துருக்கும். நல்ல யோகம், அவனுக்கு நல்ல யோகம்டா அப்படி சொல்லுவாங்களா, அவனுக்கு நல்ல நேரம், அவனுக்கு நல்ல யோகம், அவனுக்கு நல்ல அதிர்ஷ்டம். அப்போ இந்த மூன்று வார்த்தைகளையும், இந்த மூணு மங்கள சொற்களும் தனுசு ராசிக்கு பொருந்தும். அது பொருந்துகின்ற வகையிலே அவங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்திருக்கும். திடீர்னு ஒரு நிலையான இன்கம் ஏற்பட்டிருக்கும். மாதம் மாதம் ஆனால் ஒரு நாலு லட்ச ரூபா வருது, அஞ்சு லட்ச ரூபா வருது, வாடகை வருது. ஆனால் ஏதேனும் ஒரு இன்கம், ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கலாம், நல்ல தொழில் அமைஞ்சிருக்கலாம், நல்ல பிஸ்னஸ் செட் ஆகிருக்கலாம், புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கலாம். ஆனால் மறுபக்கம் அடுத்தடுத்து எடுத்த முயற்சிகள் எல்லாம் ரொம்ப டிலே, தாமதம் இழுத்துனே போகும், டக்குன்னு முடியாது. பத்து நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆகுதுன்னு ஆறு மாதம் ஏழு மாதமாக வேலை இழுத்துனே போகும். காலதாமதம் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் அதிர்ஷ்டம், ஒரு பக்கம் வருமானம். சரி, இதை வச்சு நம்ம ஒரு முன்னுக்கு வந்துடலாம், இதை வச்சு நம்ம ஒரு டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த எடுக்கின்ற முயற்சி காலதாமதம் இழுத்துக்கிட்டே போகும். வேலை டக்குன்னு சக்ஸஸ் வரா, வெற்றி வராது. அப்போ அந்த காலதாமதம் என்னதான் வளர்ச்சி இருந்த போதும், வருமானம் இருந்த போதும், மகிழ்ச்சி இருந்த போதும் அந்த கால தாமதம்னு ஒன்று தடுக்குது. அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசினியர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கால தாமதம் விலகும். உங்களுடைய கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும், குறிப்பாக தனுசு ராசிக்கு கர்ம வினை தான் இந்த கால தாமதத்துக்கு காரணம். அந்த கர்ம வினைகள் விலகக்கூடிய மாதமாக அல்லது ஒரு நல்ல விஷயம், ஒரு கிரக அமைப்பாக இந்த சனியுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. ஏன்னா இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஏழரை சனி முடிய போகுது, மூணாம் இடத்துக்கு சனி போக போகிறாரு. அப்போ ஒரு அரை மறைவு ஸ்தானம் அந்த சனி பகவான் மூணில் இருக்கிறது, அரை மறைவு ஸ்தானம். அப்போ இதெல்லாம் தனுசு ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடியதாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். இல்லை நீங்களா ஒரு ஒரு கௌரவமான போஸ்டிங்கில், ஒரு கௌரவமான சூழ்நிலையில், மிகுந்த உயர்ந்த பண்புகளில், அதே போல் உங்களுடைய நெட்வொர்க், உங்களுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் லெவலில், ஒரு ஒரு ஹையர் ரேங்க்கில் தான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உங்களுடைய நெட்வொர்க்கெல்லாம், உங்களுடைய தொடர்புகள் எல்லாம் அவங்களும் ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சமுதாயத்தில் பேர் சொல்லும் பிள்ளையாக நீங்கள் இருப்பீர்கள். நல்ல பேர் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் உயர்ந்த குடும்பத்தில் நல்ல வேலையில் ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஒரு அரசியல் குடும்பமாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்களாக அவங்க இருக்கலாம். அப்போ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான வெற்றிக்கான காலம் வருகிறது. இதை தாண்டி ஒரு பக்கம் நல்லது நடக்குது, எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு பக்கம் மறுபக்கம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இதே தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய காரிய தடைகள் மற்றும் வேலையில் பிரச்சனைகள், சரியான வேலை அமையாமல் இருக்கிறது, அல்லது ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்க சாமி எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு உட்காந்துருக்கிறது, அல்லது வெளிநாட்டுக்காக போகலாமா, படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போவானா என் பையன், வெளிநாடு போகலாமா, அல்லது எங்கள் வீட்டுக்காருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்குமா, எனக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்குமா, என் மனைவி அங்கே கூப்பிட்டு போகலாமா, இந்த மாதிரி வெளிநாடு பிரயாணங்களுக்காக காத்திருப்பது, படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியது. அவை இந்த மாதிரியான காரிய தடை, தொழில் அமைப்புகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், சரியான தொழில் அமையாமல் இருக்கிறது, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அல்லது பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிட்டு கொண்டு வர்றது, இப்போ இட பிரச்சனைகள் இருக்குது, இல்லை தொழில் பிரச்சனைகள் இருக்குது, அல்லது வேறு ஏதோ ஒன்று சில ஒரு சில பிரச்சனைகள் புதுசாக உருவாகிறது. இந்த மாதிரியான கால சூழ்நிலைகளுக்கெல்லாம் வாராகி வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் கூட தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு தசாபுத்திகளை கண்டறிந்து அதில் சில ஒரு சில ரகசியங்கள்லாம் இருக்குது. அப்போ அதையெல்லாம் கணக்கீடு செய்து அதையெல்லாம் கணக்கீடு செய்து அந்த உரிய வழிபாட்டு முறைகளை, பரிகாரங்களை, உரிய அந்த தெய்வத்துக்கான வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எல்லா பிரச்சனைகளுக்கும் நிவர்த்தியாக அமையும். அதனால தான் அந்த பேரே வக்ர நிவர்த்தின்னு வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நோய் நொடிகள் இருக்குமேயானால் என்ன மாதிரியான டிசீஸ், திடீர் ஒரு குழந்தை நல்லா இருக்கும், அந்த குழந்தைக்கு நல்லா இருந்த குழந்தை சாமி தனுசு ராசினா நடந்திருக்கும், திடீர்னு உடல்நிலை பாதிக்கப்பட்டது.
அல்லது ஏற்கனவே ஒரு நோய் இருக்கும், சாந்தமாக இருந்திருக்கும், அந்த நோய் குணமான மாதிரி இருந்திருக்கும், ரிப்பீட்டடாக அது வந்து ரீஸ்டார்ட் ஆகிருக்கும். அது குழந்தையாக இருந்தாலும் சரிதான், பெரியவங்களாக இருந்தாலும் சரிதான், வயோதிக பருவத்தில் இருந்தாலும் சரிதான். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு சில விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும். அதே போல் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழில் பயம், மனக்குழப்பம், டிப்ரெஷன் ப்ராப்ளம், ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம், டிப்ரெஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், மனசு இருக்கே மிகப்பெரிய பயம் குழப்பத்தில் இருந்திருக்கும். அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்கு, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், இதெல்லாம் கூட நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்குது, நல்ல விஷயங்கள் நடக்குது. இன்னொரு பக்கம் கீழே அப்படி கீழே குனிஞ்சு பார்த்தோம்னாக்கா எல்லாமே மாறுபட்டதாக அமைந்து விடுகிறது. அப்போ அதுக்கும் அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி, கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உயர்ந்த பலன்களை தரப்போகுது. நிலையான மகிழ்ச்சி, அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வெளியில் வர்றது, தெரிஞ்சவங்களே நண்பர்களே கூட இருக்கிறவங்களே எதிரிகளாக மாறிவிடுவது, குடும்ப பிரச்சனைகள், அதான் ஆரம்பத்தில் சொன்னேன் குடும்ப பிரச்சனைகள்னு சொன்னேன், நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, அல்லது தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க உங்களை வந்து தவறாக நினைக்கிறது, அதை அவங்க சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு விடுகிறது. அப்போ இதெல்லாம் மனசில் வச்சு பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. உங்களுக்கு எது நடக்கணும், சாமி நீங்கள் சொன்னது கரெக்டு, நான் இந்த பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரியான நோய்கள் திடீர்னு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அல்லது எனக்கு வர வேண்டிய பணம் வரலை, அல்லது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண எனக்கு சரியாக போகலை, அல்லது வெளிநாட்டுக்கான பணம் கட்டினா எனக்கு இன்னும் நல்ல பதில் வர, எனக்கு விசா கிடைக்கல. அப்போ உங்களுடைய பிரச்சனை என்ன? சொத்து தகராறா, இல்லை வந்து வம்பு வழக்கா? உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை கொண்டு வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்க்கின்ற பொழுது அதுக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக பிரச்சனையிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்கு அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு வாராகி சொந்தங்களே, இவ்வளோ நேரம் நம்ம ராசி பலன்கள் பார்த்தோம். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமான விஷயம் என்ன என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாம் வல்ல நம்ம அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி அன்னைக்கு வாராகி ஆலயம், வாராகி ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய நோக்கம். இந்த வாராகி கோவில் கட்டுறதுக்காக நானும் தொடர்ந்து இடம் தானமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நிறைய அன்பர்கள் ஃபோன் பண்ணுறீங்க, தஞ்சாவூர்லேருந்து, பழனியிலிருந்து நிறைய அன்பர்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க, சும்மா சொல்லக்கூடாது. மதுரையிலேருந்து, காஞ்சிபுரத்துலேருந்து, வேலூர்லேருந்து, ஹோசூர், இன்னும் சொல்லப்போனால் மைசூர்லேருந்து நிறைய அன்பர்கள் என்கிட்ட பேசியிருக்கிறீங்க. இருந்தாலும் கூட அம்பாளுடைய உத்தரவு, அம்பாளுக்கு மனசுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். அவள் எங்கே போய் உட்காரணும்னு நினைக்கிறாளோ நிச்சயமாக அதை செய்வாள். ஸோ வாராகி ஆலயம் அல்லது ஆசிரமம் கட்டுவதற்கு இடம் தேவை. கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால், சாமி வாங்க என் இடத்துல கட்டுங்க சாமி நான் தரேன் உங்களுக்கு அப்படின்னு கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சீக்கிரம் வாராகி ஆலயம் அமையட்டும். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.